ஹலோ வணக்கம், உங்கள் Puniamma. வாங்க, இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய், சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வந்து மதிப்பு கூட்டி Herbo hair oil மாதிரி தயாரிச்சிருக்கிறேன். இது வந்து முடி கொட்டுறது, இளநரை, மற்றது எல்லாமே கேட்குதுங்க. அப்புறம் நீங்கள் வந்து இது வேப்ப இலையும் இருக்கிறனால ஃபங்கல்ஸு இன்ஃபெக்ஷனு ஏதாவது இருந்தாலுமே இதுக்கு வந்து கேட்கும். நீங்கள் வேணால் ஒருக்கா வாங்கி போட்டு பாருங்கள். உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா மறுபடியும் கேளுங்க, பண்ணி கொடுக்கலாம். இன்றைக்கி அதுதான் பண்ணியிருக்கிறேன். பதினெட்டு பத்தொம்பது மூலிகைகள் கலந்தது. நீங்களும் பா பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேளுங்க, வேணும்னா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இரநூறுலேருந்து ஐநூறு, அரை லிட்ரு, ஒரு லிட்ரு அப்படி கொடுக்குறேன். வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படின்னு நீங்களுக்கு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஆளுங்கிற பட்டனை அமுத்திக்கிறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊற்றி எடுத்து வைக்கலாமா இல்லை வச்சு?
இல்லை, ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாங்க.
ஆ ம்
ம். எத்தனை லிட்டர் ஊற்றலாம்?
எண்ணெயா?
ம்.
சரி சரி, முதல் போட்டுக்கலாம்.
ம்.
நீ ஒவ்வொன்றா போடுற போது சொல்லு.
ம்.
வெங்காயத்தை போட்டு மஞ்சள் போட்டு நெல்லிக்காய் போட்டுக்கலாம்.
எல்லாம் எல்லாம்
ம் போடு, எல்லாமே போட்டுரு. பத்து லிட்டர் இல்லை வெங் ஆ வெங்காயம் போட்டுரு.
ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா நெவு நெவுன்னு கொத்தி போட்டுக்கலாம்.
ஆ கொட்டித்தான் போட்டிருக்குது.
ம். அடுத்தது மஞ்சள் போட்டுக்கலாம்.
ஆ
கஸ்தூரி மஞ்சள் தானுங்க.
ஆமாம், நாட்டு வை இதில் வாங்கிட்டு வந்தது நெல்லிக்காய்.
அடுத்தது நெல்லிக்காய்ங்க.
ஆ
நம்ம சாப்பிட்ற நெல்லிக்காய்ங்க.
ஆ கொட்டையை எடுத்து போட்டு கொட்டி வச்சுருக்கிறேன், நசுக்கி வச்சுருக்கிறேன். அடுத்தது
ஓ, நெல்லிக்காயை வறண்ட நெல்லிக்காய்
ஆ வரநெல்லிக்காய். இப்போ க பச்சை நெல்லிக்காய் கால் கிலோ அதை கூட அதை ஆ எல்லாமே எல்லாமே போட்டுடலாம்.
இதெல்லாமே போடலாங்களா? கத்திரி.
அவுரி இலை பொடி
ம். எவ்வளோ போடலாங்க அது?
அது எல்லாமே போட்டுடலாம். பத்து லிட்டருங்கிறதுனால கொஞ்சம் எல்லாமே சேர்த்தி தான் வாங்கிட்டு வந்தேன்.
அடுப்பு குறைச்சிக்கலாங்களா கொஞ்சம்?
ஆ கொஞ்சம் குறைச்சிரு.
அது பொடியெல்லாம் போடணும்.
கொஞ்சம் ஆ எல்லாம் போட்டு கடைசி கடைசியில் அப்புறம் ஆ ஆ அது என்னதால மஞ்சள் கரிசலாங்கண்ணி.
தீஞ்சு கூட பத்தலைன்னா வச்சுக்கலாம். ம், மஞ்சள் கரிசலாங்கண்ணி அது பொடிங்க.
ம் ஆ அதுவும் பொடி தான். தலையே இல்லை எதுவுமே, பூரா பொடியாகவே வாங்கிட்டு வந்துட்டோம். தலை கூட ஆ தலை கூட மறுபடியும் வடித்தா நிற்கும்.
இதுவும் கரிசலாங்கண்ணி பொடிங்க. ம், மஞ்சள் கரிசலாங்கண்ணி ஒன்றுங்க, கரிசலாங்கண்ணி ஒன்று,
ம் ம் இது அதே சேர்ந்தது.
அவரி பொடியோடு சேர்ந்தது.
ம் அவரி பொடி.
இதையெல்லாம் போட்டுருக்கீங்களா?
ஆ எல்லாம் போட்டுடலாம்.
இதெல்லாம் என்னங்க?
அது அவரி தழை தான்.
சரி.
அவரி தழை
ம்
கிளறி விட்டு நீ இதுகெல்லாம் ஒவ்வொன்றா போட்டுடலாம்.
ம் ம் இப்போவே மணம் வரும்.
ம்
அடுத்ததான் இந்த போடலாம்.
அடுத்தது இந்த தலை புறம் போட்டுடலாமா? அப்புறம் இதில் அப்படியே கடைசியாக இந்த மருதாணி போட்டு
சரி, எல்லா தலையும் போடலாங்களா?
ஆ போட்டுடலாம்.
வேப்பந்தழை, கொய்யா தழை, எலுமிச்சந்தழை, மருதாணி.
ஆ எல்லாமே செம்பருத்தி தழை, கொய்யா தழை, எலுமிச்சந்தழை, ஆறு வகையான தழை போட்டிருக்குது.
ம்,
ஒரு அலசு அலசிக்கலாம். இது போட்டால் ஹேர் டை போடுறதெல்லாம் கூட மட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் கருஞ்சீரகம் ஆ அருமையாக வளரும்.
முடி நல்லா வளருங்களா?
சொட்டை இருக்கிறவங்க ம் செம்பருத்தி இலை போட்டுடலாம்.
ம், அடுத்தது எது போடலாம்? இது செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலை போட்டாச்சு.
அப்புறம் வெட்டி வேறு. ஆ ஆ போடு.
ரோஸ் பூவும் செம்பருத்தி பூவும்.
ரோஸ் பூவும் செம்பருத்தி இலையும். ஆ நீ வெட்டி வேர் போட்டு அப்புறம் மருதாணி உருவி போட்டு
ம் ம் மருதாணி போட்டுக்கோங்க.
ஆ அப்புறம் வெட்டி ஆ சரி.
அப்புறம் போடலாம். ம்
ஆ மருதாணி உருவ வேணுமா?
அப்பப்போ நல்லா கிளறிக்கணும்.
ஆமாம், இது நல்லா வேப்பந்தழை எல்லா தழையும் போட்டுக்கிறனால மண்டையில் அரிப்பு எல்லாத்துக்குமே இது கேட்கும்.
ம் மணம் பாருங்க, இந்த மணமே இல்லைன்னா தேய்க்கலான்னு இருக்கலாம்.
சூப்பராக இருக்குது. ஆ
அன்னைக்கு விட இன்னைக்கு பொடி நிறைய நம்ம போடுறங்காட்டிங்க நல்லாவே மணக்குது.
ஆமாம், இன்றைக்கி நல்லா இருக்குது. ஆ
கொஞ்சம் நல்லா வேக விடணும்.
ஆ சூப்பர் மணம். ம்
ம்
கலர் மாறுது. ம் மருதாணி போட்டாச்சு.
ஆமாங்க.
இன்னும் கொஞ்சம் போட்டால் அப்புறம் ம் கொஞ்சம் இந்த ஆ மற்றது வெட்டி வேர்.
ம் இன்னும் கொஞ்சம் போட்டால் போதுங்க. அப்புறம் வெட்டி வேரெல்லாம் போட்டு மருதாணிகளில் மூணு கப்பு போட்டுக்கோங்க.
ஆ
பச்சை மருதாணி போடணும்.
ஆ
எல்லாம் போட்டாச்சுங்க தலையெல்லாம்.
ஆ கொஞ்சம் வெட்டி வேர் போட்டு ஆ கடைசியாக இறக்கில வெந்தயமும் கருஞ்சீரகமும் போட்டுக்கலாம்.
நீ வெட்டி வேர் போடலாங்களா? நல்லா வேக விடணும். ம் சரி. அந்த இதுங்க அந்த டப்பால் இருக்கிற சரி, எவ்வளவு போடணும்?
விளக்கெண்ணெய் ஆ ஆ அதுவும் போடணும். போட்டுடலாம். இப்போ அது அப்படியே டப்பா பூரா போட்டுடலாம். அலோவேரா ஜெல்லு
சரிங்க. இது எத்தனை கிராம்?
இது நூறுரூவாய்க்கு அப்படியே வாங்கிட்டு வர சொன்னேன்.
சரி, ஸ்பூன் ஒன்று எடுத்து அப்படியே வந்துடுங்க.
தெரியல, இல்லைன்னா இந்த குச்சி
இல்லை வருதுங்க, பார்க்கலாம். ஆமாங்க,
ஆ வெட்டி வேர் போட்டுடலாம்.
எல்லா பொருளும் போட்டாச்சுங்க.
ஆ எல்லாம் போட்டாச்சு. நீ வெந்தயமும் கருஞ்சீரகமும் போடணும்.
ம் கடைசியாக இறக்குற போட்டுக்கலாம்.
இறக்குறப்ப போட்டு இறக்கிட்டேன். விளக்கெண்ணெய் கொஞ்சம் கடைசியில் இறக்கி ஊற்றிக்கலாம்.
சரி,
பத்து லிட்டருக்கு நூறு மில்லி ஊற்றினா போதும்.
சரி, கொஞ்சம் அடுப்பு வச்சுட்டுங்களா?
ஆ இல்லை அடுப்பு இதே போதும்.
போதுங்களா?
ஆ
அடுத்தது வெந்தயங்க.
ம் ஏ ஆ இங்கே ஆ போட்டுடலாம்.
எல்லாம் போட்டுடலாங்களா? வெந்தயத்தை இன்னும் பொடி பண்ணிக்க வேணுங்க.
ம் ஆமாம், பொடி பண்ணிட்டு ஆ கருஞ்சீரகம் ரெண்டையும் போட்டு.
நல்லா பொடி பண்ணி போடணும். அடுத்தது கரிஞ்சீரகம் போட்டுக்கலாங்க.
ஆ ம் அஞ்சு லிட்டருக்கு ஒரு பாக்கெட்னா ரெண்டு. இது கருஞ்சீரகம் தானா?
ம் ஆமாங்க.
ம்
அடுத்தது போடுறேங்க.
ஆ
எல்லாம் போட்டாச்சுங்க.
ம் எல்லாம் போட்டாச்சு. ஒன்று இறக்குற போது விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இறக்கிட்டோம்னா
எத்தனை நாள் ஊற வைக்கணும்?
ஒரு மூணு நாள் ஊறினா போதும். ஏன்னா தழை நம்ம பொடியாகவே போட்டோமா, தழை கொஞ்சம் கம்மியாக போட்டதுனால ஒரு மூணு நாள் நாலு நாள் ஊறினா அப்புறம் வடித்து அப்புறம் எல்லாம் பாட்டில் ஊற்றி சேல்ஸுக்கு கொடுக்கறது தான்.
ம் ம் சரி. ம் சரி. ம்
என்ன வேணுங்கிறவங்க கீழே இதில் சொன்னாங்கன்னா
சரிங்க.
கொடுக்கலாம்.
நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்கள்.
ஆ
என்ன கலர் மாறிடுச்சு பாருங்க.
போதும், நிறுத்திடலாமா? இது வந்து இதனோட தொடர்ச்சி வந்து வடித்து பாட்டிலில் ஊற்றுறது வந்து ரெண்டாவது பார்ட் ரெண்டுன்னு அடுத்த வீடியோவில் ரெண்டு நாள் ஆகணுங்க. ஊறி அப்புறம் தான் வடிக்கணும். அப்புறம் சரி அதை ஊறினா அடுத்த வடித்தா அடுத்த வீடியோ பார்க்கலாம். சரிங்க, பாய்ங்க.